இவர் கேள்வி கேட்க வேண்டியது. கேள்வி கேட்டு முடிச்சுட்டு உட்காந்துருக்கணும்ல. பதில நீ சொல்லி நீ கேள்வி கேட்ட, நீ கேட்கிட்ட கேள்விக்கெல்லாம் இப்போ அமித்ஷா அவர்கள் பதில் சொல்றாரு. அப்படிங்கும்போது எதுக்கு நீ ஓடுற? இந்த ஓட்சோரி நாங்க பண்ணலடா, உங்க பரம்பரை தான் ஆரம்பத்துல இருந்தே ஓட்சோரியில தான் வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா உங்க தாத்தா நேரு. அமித்ஷா பேசும்பொழுது என்ன பேசியிருக்காருன்னா, இந்த இல்லீகல் இமிகிரன்ஸை பத்தி பேசும்பொழுது சட்டவிரோத குடியேற்றக்காரர்களை வந்து நாங்கள் நிச்சயமாக என்ன எதிர்ப்பு வந்தாலும் அகற்றுவோம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு.
நேற்று நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடைபெற்றது. நாடாளுமன்ற விவாதத்திற்கு அது வந்து எஸ்ஐஆர் தொடர்பான விவாதங்கள், எஸ்ஐஆர் தொடர்பான விவாதங்களுக்கும் அது தொடர்பாக வந்து இண்டி கூட்டணி என்ன ஒன்றுக்கான இம்பீச்மெண்ட் GR சுவாமிநாதனுக்கு எதிராக வந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகரிடம் கொடுக்கப்பட்டது. இது ரெண்டுக்கும் தொடர்பாக பதிலளிக்க வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்று வந்து அது பதிலளித்திருந்தார். அவர் பதிலளிக்கப்படும் போது வந்து அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் வந்துச்சு. பதிலளிக்கும் போது ராகுல் காந்தி ஒரு கேள்வியாக சொல்லியிருந்தார். என் கேள்விக்கு அமித்ஷா பயந்து நடுங்கி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி சொல்லியிருந்தார். அது வந்து சின்ன பிள்ளை கூட நகைப்புக்குரிய விஷயமா தான் இருக்கும். என்ன காரணம், என்ன நடந்தது என்று அந்த பாராளுமன்ற கூட்டத்தில் பார்த்துட்டவர்களுக்கு தெரியும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து அமித்ஷா பதிலளிக்க போகும்போது சில விஷயம் சொன்னார். காங்கிரஸ் தொடர் தோல்விக்கு எஸ்ஐஆர் காரணம் கிடையாது, எதுவுமே கிடையாது, அதோட தலைமை தான் காரணம். மக்கள் வாக்களிக்காததுக்கு என்ன காரணம் என்று நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை அப்படின்ட்டு அமித்ஷா அதே நேரத்தில் எஸ்ஐஆரை புறக்கணிக்கிறது கண்டனத்துக்குரியது கண்டனம் செய்தார். ரெண்டாவது விஷயம் வந்து ஏதோ வாக்கு இயந்திரம், அதாவது அந்த மிஷின் இவிஎம் மிஷின் என்னமோ எங்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்டது போல் நீங்கள் பேசிக்கொள்ளீர்கள். நீங்கள் ராஜீவ்காந்தி காலத்திலே கொண்டு வரப்பட்டது 2004 2009 அதே காலத்தில் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றது. அப்போ இவிஎம் மிஷின் தான் இருந்தது. அப்போது மட்டும் உங்களுக்கு வந்து அரசியல் நோக்கம் எதுவுமே கிடையாது. அதாவது இந்த எஸ்ஐஆர்ல நீங்க பொறுத்த வரைக்கும் 3 வாக்கு திருட்டு நடந்தது. இந்த வாக்கு திருட்டு என்னன்ற இப்ப நான் சொல்றேன், நோட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பட்டியலிடுறார். பிரதமர் பதவிக்கான காங்கிரஸ் உள்துறை அரசியல் ஒப்பந்தங்கள், அதாவது நேரு காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்றாரு. இந்திரா காந்தி வெற்றி பெற்ற பிறகு, இந்திரா காந்தி வெற்றி வந்து நீதிமன்றம் செல்லாதுன்னு சொல்ல பிறகு இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சி. அதே நேரத்தில் குடியுரிமை பெறுவதற்கு முன்னாடி வாக்குரிமை பெறப்பட்ட சோனியா காந்தி, இந்த 3 வாக்கு திருட்டுமே காங்கிரஸால் செயல்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. இது மூன்றுக்கும் பதில் சொல்லி முடிச்சு அடுத்து வந்து என்ன பண்றாரு, என்ன வர்றாரு, இந்த மூன்றுக்கு சொல்லி முடிச்ச பிறகு அதுக்கடுத்து என்ன பண்றாருன்னா அந்த இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு வந்து பதில் சொல்றாரு. அவர் அதிகபட்ச பதில் சொல்லப்பட்டது 30ல இருந்து 40 செகண்ட்ல, 40 செகண்ட்ல தூக்கி எரிஞ்சிட்டாரு உங்களோட என்ன லட்சணத்தில் இருக்கு என்று. மதுரை அமர்வு நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வந்து எதிர்கட்சிக்கு பிடிக்காத ஒரு தீர்ப்பை குறிப்பிட்டார். அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் ஒரு விமர்சனத்தை கொண்டு வந்திருக்கார். இந்த சுதந்திரம் பெற்றது இதுவரை இப்படி ஒரு விஷயத்தை வந்து இந்த இந்த நாடாளுமன்றம் பார்த்ததே இல்லை. நீங்கள் இவிஎம் மிஷின் குறை சொல்வதும் வாக்கு திருட்டை குறை சொல்வதும் உங்களுக்கு எதிராக வந்து நீங்க வந்து தீர்ப்பு குறை சொல்வதும் ஜனநாயகத்திற்கு கேடானது, மக்கள் உங்களை புறக்கணிப்பார்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற உரையில ஒரு பதில் கூறியிருக்கார். இது கூறப்படும் போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க எந்திரிச்செல்லாம் ஓடி போயிட்டாங்க. எதிர்கட்சிகள் எல்லாருமே அரங்கத்தை விட்டு ஓடி போயிட்டார்கள். கேள்வி மட்டுமே கேட்பார்கள், ஒரு ஹிட் அண்ட் ரன் மாதிரி ஓடி போயிட்டார்கள். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நேத்திக்கு பாராளுமன்றத்துல நடந்ததை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, அந்த திருவிளையாடல் புராணத்துல ஒரு ஹேமநாத பாகவதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார் அரசவையில. வந்துட்டு அவர் என்ன சொல்லுவாரு, உங்க ஊர்லயே யாரு இப்படி சிறந்த என்னை மாதிரி சிறந்தது மாதிரி பாடுறதுக்கு ஆளை நீ கண்டுபிடிச்சு கொடு அப்படின்னு எல்லாம் பெரிய சவால்லாம் விட்டு ரொம்ப எல்லாம் பேசுவாரு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, எல்லாருமா சேர்ந்து ஒரு ஒண்ணுமே தெரியாத ஒரு ஆளை முன்னெடுத்தி இவரை பாட வைங்க அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் கடைசியா சிவபெருமானே வந்து அருள் புரியத்துக்காக அவர் என்ன பண்ணுவாரு, அவர் பாட்டு அவராகவே அந்த பாட்டு ஒரு ஆள் பாடுவார். அந்த பாட்டு சிவாஜி கணேசன் தான் பாடுவார். அந்த பாட்டை பாடினோடனே ஒரு நைட்டோட நைட்டா பயந்து ஓடி போயிடுவார். அடுத்த நாள் வந்தா தானே எதிர்கொள்றதுக்கே வழி இல்லாம நைட்டோட நைட்டா ஓடி போயிடுவார். அந்த மாதிரி தான் பார்லிமெண்ட்டை நான் பாக்குறேன். இப்ப என்னன்னா, இவர் கேள்வி கேட்க வேண்டியது, கேள்வி கேட்டு முடிச்சுட்டு உட்காந்துருக்கணும்ல. பதில நீ சொல்லி நீ கேள்வி கேட்ட, நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் இப்போ அமித்ஷா அவர்கள் பதில் சொல்றாரு. அப்படிங்கும்போது எதுக்கு நீ ஓடுற? அத்தனையும் சொல்றாங்க, ஏன் எல்லாம் ஓடி போறீங்க, உட்காருங்க உட்காருங்க அப்படின்றாங்க. ஆனா அந்த இந்த பதில் ஆரம்பிச்ச உடனே இதை தாக்கு பிடிக்க முடியாம எந்திரிச்சு எல்லாம் ஓடி போய் அசிங்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு ஒரு தடவையும் நடக்கிறது. ஒரு ஒரு தடவையும் பார்லிமெண்ட்டை கூடும் பொழுது ராகுல் செய்யக்கூடிய வேலை என்னன்னு பார்த்தா, ஒரு கேள்வியை தூக்கி அங்க பேச வேண்டியது. பேசிட்டு அந்த பதில் வர அன்னைக்கு, அது பிரதமர் பதில் கொடுக்கற நாளா இருந்தாலும் சரி, இல்ல உள்துறை அமைச்சர் பதில் கொடுக்கற நாளா இருந்தாலும் சரி, அந்த பதிலை கேட்கறதுக்கு இவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, ஓடி போயிருவாங்க.
நாடாளுமன்றத்தில் இருப்பது இல்லை.
கிடைக்கிறதே கிடையாது. ஏன்னா நீ கேட்ட கேள்விக்கு பதில்ல வந்து என்ன நீ கேட்டிருக்க, என்ன நீ பண்றன்னு எதிர்வினையை வந்து தாங்க முடியாது. ஏன்னா இவங்க செஞ்சிருக்கிறது அத்தனையும் அயோக்கியத்தனம்ன்றது தெரிஞ்சிருது இல்ல. நீ சும்மா பொய்யா கதை கதையா நீ வந்து இங்க பேசிட்டு இருக்க அப்படிங்கறது அதுக்கு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. இப்ப இதுலயே நம்ம எடுத்துப்போம், அவர் சொன்னதையே நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப மன்மோகன் சிங், அதாவது இவங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி 2004 மன்மோகன் சிங் ஆட்சி, கரெக்டா? அப்ப இந்த 2004 மன்மோகன் சிங் ஆட்சி வரும்போது எதுல எப்படிங்க ஓட்டு தேர்தல் நடந்துச்சு நம்ம நாட்டுல? இதே இவிஎம் மிஷின் வச்சு தானே நடந்துச்சு. அப்ப இந்த இவிஎம் மிஷின் வச்சு தேர்தல் நடந்து இப்ப நீ காங்கிரஸ் நீ ஜெயிச்ச, அப்ப அந்த எலெக்ஷன் தப்பு அப்படின்னு இப்ப நீ சொல்லுவியா? இல்ல இப்ப எல்லாருக்கும் எதுவுமே பொதுவா ஒண்ணு சொல்லுவாங்க, தன்னை போல் பிறரை நினை அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நீ அப்படித்தான் அந்த இவிஎம் மிஷின் வச்சு ஜெயிச்சியோ அப்படி நம்ம திரும்ப சரி, நீ அன்னைக்கு ஜெயிச்ச பொழுது பிஜேபி வந்து இந்த இவிஎம் மிஷினை குறை சொல்லலை.
ஆமாம்,
இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டுல அதிக அளவுல தோல்வியை சந்திச்சது பிஜேபி கட்சி தான்.
பிஜேபி தான்.
நீங்க தான் அதிக லெவல்ல ஜெயிச்சிருக்கீங்க. அப்படிங்கும் பொழுது பார்த்தா கூட ஒரு தடவை கூட பிஜேபி இது போல வந்து தேர்தல் கமிஷனை இது வரைக்கும் குறை சொன்னதில்லை. எந்த இடத்துலையுமே அவர்கள் தேர்தல் கமிஷனையோ இல்லை வாக்காளர் பட்டியலையோ இல்லை எத்தனையோ முறை சீர்திருத்தங்கள்லாம் நடைபெற்றிருக்கு. அந்த எதையுமே வந்து குறை சொன்னதில்லை, எந்த நடைமுறையும் அவர்கள் குறை சொன்னதில்லை. அப்போ உனக்கு மட்டும் நீ தோத்து போனதுல இருந்து மட்டும் ஏன் இந்த பிரச்சனை உனக்கு வருது? இந்த பிரச்சனையை நீ இப்ப நீ எங்கெல்லாம் நீ வைக்கிற? நீ வந்து தோத்த மாநிலங்கள்ல தான் இந்த பிரச்சனையை நீ கொண்டு வர. அதே விஷயத்த இப்ப நீ ஜெயிச்சிருக்கல்ல, நீ ஏதோ ஒரு மாநிலத்துல ஜெயிச்சு நீ ஒரு எம்பி ஆனதுனால தானே இப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்க. அப்ப இதுவும் அப்படிதான் முறைகேடாக நடந்திருக்கு. அதனால நான் வந்து என்னோட எதை வந்து நான் இது பண்றேன், எல்லா காங்கிரஸ்காரனும் என்னங்க ஜெயிச்சதெல்லாம் தப்புன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம்.
எல்லாம் எம்பி பதவி ரிசைன் பண்றாரு,
ஏன் நீங்க ஜெயிக்கிற மாநிலத்துல மட்டும் உங்களுக்கு அந்த பிரச்சனை வரமாட்டேங்குது? அங்க மட்டும் இவிஎம் மிஷின் கரெக்டா வேலை செஞ்சிருமா? இந்த கேள்வி வருதா இல்லையா? அப்ப உண்மையிலேயே மக்கள் பிரச்சனைகளை பற்றி நீங்கள் விவாதம் செய்து மக்களுக்கான ஒரு ஆட்சியாக நீங்கள் கொடுக்காத காரணத்தினால உங்களுக்கு இனிமே நீ கொடுக்கவே முடியாது, அவங்க மேல நம்பிக்கையே அற்று போனதுனால நீங்க ஜெயிக்க முடியல. இதுதான் இங்க இருக்கக்கூடிய உண்மை. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு இன்னைக்கு, இந்த ஒரு ஆத்திரத்துல நீங்க மொத்த நாட்டையும் இன்னைக்கு காங்கிரஸ் சீர்குலைக்கக்கூடிய ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிஸ்டம், ஏன்னா இப்ப இந்த இவிஎம் மிஷின் பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த இவிஎம் மிஷினை பத்தி இப்ப யாரும் அதை பத்தி பேசினா யாருமே மக்கள்கிட்ட எடுபடலை.
மக்கள்கிட்ட எடுபடல.
உடனே இப்ப என்ன பண்றாங்க, இந்த எஸ்ஐஆர் முறைகேடு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி எதோ சொல்றாரு. ஏதோ வெளிநாட்டுல இருந்து ஒரு பொண்ணு வந்து அந்த பொண்ணோட போட்டோ இருந்ததுதான், அது வந்து ஹரியானா, இப்படித்தான் ஹரியானா தேர்தல்லாம் நடந்திருக்கு.
ஆனா அந்த தொகுதியில ஜெயிச்சு காங்கிரஸ்.
அதுதான் இப்ப காமெடியா இருக்கு. அப்ப அவரை விலைய சொல்லிடலாமா?
அவர் எப்படி ஜெயிச்சார்? எப்படி தெரிஞ்சு
அவர் அப்படி ஜெயிச்சாரு, அப்படி இப்படித்தான் ஜெயிச்சாருன்னு இப்ப நீ சொல்ல வரியா? அப்ப நீ சொன்ன சரி, நீ இவ்வளோ குற்றச்சாட்டு நீ வச்சிருக்க, இவ்வளோத்துக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்லாம் நடத்தினாரு. அதாவது இப்ப மோடி போறாரு, பல இடங்களுக்கு போறாங்க, அவங்களாம் போய் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. இவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. என்ன பண்ணுவாரு?
தன்
நான் அந்த மாதிரி இருக்கேன், ஒரு பூங்கால இந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் பேசுறேன் நடந்துட்டு அப்படிலாம் காமிக்கிறதுக்காக அவர் ஏதோ பாவம் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்லாம் ரெடி பண்ணார். ஆனா அது கடைசி அந்த எதுவுமே அதுக்கு எடுபடலை. அது வந்து என்னாச்சு, மொத்தமா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இதெல்லாம் பீகார்ல தான் எலெக்ஷன் முன்னாடி இந்த வேலையெல்லாம் பண்ணாரு. கடைசியா பாவம் பீகார்ல ஒண்ணுமே இல்லாம போச்சு. இவங்களோட சேர்ந்து அகிலேஷ் யாதவுக்கும் ஒண்ணும் இல்லாம அவரோட கேரியரையும் ஊத்தி மூடியாச்சாங்க.
போச்சு.
இவங்க பண்ண கூத்தது தான். அப்ப நீ வந்து இதை எலெக்ஷன் இந்த மாதிரி இருக்குல்ல, நீ போய் கோர்ட்டுக்கு நீ போக வேண்டியதானே எல்லா ஆதாரத்தையும் வச்சுன்னா. அதெல்லாம் இல்லை, கோர்ட்டு தான் பார்த்துட்டு இருக்கே, அது கோர்ட்டே வந்து எடுத்துக்கட்டும் என் டேட்டாவா சுமோட்டோவா.
ஏன்னா உனக்கு பயம், உன்கிட்ட உண்மையான டேட்டா இருந்தா நீ நேரடியா எங்க போவப்பா? நானா இப்ப என்கிட்ட ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு, அப்ப இந்த ஆதாரத்தை எடுத்துக்கொண்டு நான் எங்க போவேன்? இந்த மாதிரி ரோடு ரோடா பேசிட்டு இருப்பேன். நான் நேரா நீதிமன்றத்துக்கு போய் இந்த ஆதாரம் இப்படி இருக்கிறது, இவர் மேல வழக்கு தொடுக்கணும் அப்படி சொல்லி தானே பிரசன்ட் பண்ணுவோம். இல்லை எந்த ஒரு நீதியை கொடுக்கக்கூடிய மன்றம் எதுவோ அங்கதான் போய் பேசுவோம். நம்ம ரோடு ரோடாவா பேசிட்டு இருப்பாங்க, அதை தூக்கிட்டு போயிட்டு. அப்ப இதுல இருந்து இவங்க எவ்வளவு ஒரு பொய்களையும் கட்டுக்கதைகளையும் வைத்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. அதுக்குதான் அவர் உதாரணமா என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஓட்சோரி நாங்க பண்ணலடா, உங்க பரம்பரை தான் ஆரம்பத்துல இருந்தே ஓட்சோரியில தான் வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா உங்க தாத்தா நேரு அவர் என்ன பண்ணாரு, எல்லாரும் யார் பிரதமராக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படும் பொழுது அதிக அளவுல வந்து அன்னைக்கு பட்டேல் அவர்களுக்கு தான் அதற்கான இது இருந்தது, ஆதரவு இருந்தது.
இந்த வாக்கெடுப்பு நடத்தப்படுவது,
ஆனா காந்தி தன்னுடைய அவர்கிட்ட அந்த ஃபேவர் காரணமாக ஃபேவர் பண்ணி நேரு வந்து அன்னைக்கு வந்துட்டார். இது நாட்டுல எல்லாரும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இதுக்கு ஆதாரம் எங்கெல்லாம் எல்லாரும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்ப முதல் ஓட்சோரி அது. ரெண்டாவது ஓட்சோரி இந்திரா காந்தி ஜெயிச்சது செல்லாதுன்னு சொன்ன பிறகு ஒரு எமர்ஜென்சியை நீ கொண்டு வந்து நீங்களா வந்து திரும்ப மீண்டும் நீ அவரா பிரதமராய் கொண்டாரு. அப்ப அது ரெண்டாவது ஓட்சோரி. மூணாவது குடியுரிமை பெறுவதற்கு முன்னாடி உங்க அம்மா போய் வாக்களிச்சாங்க, அப்ப அது மூணாவது ஓட்சோரி.
வாக்களித்தது
முதல்ல இந்த ஓட்சோரிக்கெல்லாம் நீ பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ என்கிட்ட கேள்வி கேளு அப்படின்னு வச்சாரு. அதோட இவருக்கு என்ன பதில் சொல்லனே தெரியாம பார்லிமெண்ட் விட்டு ஓடி போயிட்டார். இதுதான் நடந்திருக்கு. இப்ப நீ வச்ச கேள்விக்கு இப்ப அவங்க பதில் சொல்லிட்டாங்க, அவர் வச்ச கேள்விக்கு இப்ப நீ பதில் சொல்லுமா வேணாமா? அடுத்ததாக அவர் என்ன இந்த இம்பீச்மெண்ட் பத்தி அவர் வந்து பேசியிருக்கார். இம்பீச்மெண்ட் பத்தி அவர் சொல்லும் பொழுது முதல்ல வந்து இந்த இம்பீச்மெண்ட்டுங்கிறதையே கொண்டு வர முடியாதுங்கிறது முதல்ல ஒரு விஷயம் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அதாவது இம்பீச்மெண்ட்டுக்கான அந்த கிரவுண்டே லை ஆகாது. காரணம் என்ன அப்படின்னா, இம்பீச்மெண்டோட கிரவுண்ட்ஸா அவங்க அந்த சட்டத்துல சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மிஸ்கான்டக்ட், எத்திக்கல் லேப்சஸ், அதுக்கு அடுத்தது வந்து undermine the integrity of the judiciary. அதாவது அதுக்கு என்னெல்லாம் சொல்றாங்கன்னா corruption, abuse of power, highly controversial public statements, இதுதான் அவங்க சொல்றாங்க. இப்போ இதுல எதுவுமே அவர் எங்கேயுமே உங்களுக்கு லை ஆகாது, எதுவுமே நீ ஆகாத லை ஆகாத ஒரு விஷயம்.
எதுவுமே ஆகாது.
இதை தவிர அடுத்து வேற என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, அவர் மனநிலை சரியில்லாதவராக இருந்தா அவருக்கு செய்யலாம் அப்படின்னு இருக்கு, அவரை வந்து நீங்க பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. இதுல எதுவுமே லை ஆகாது, எதுவுமே லை ஆகாம நீ வந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி நீ கொண்டு போய் கொடுத்துருக்க. இப்ப நம்ம கேள்வி என்ன இங்க அப்படின்னு சொன்னா, அதுதான் அமித்ஷான்னு சொல்லியிருக்காரு, சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த நாட்டுல எந்த ஒரு நிலையிலையுமே கூட ஒரு நீதிபதியினுடைய ஒரு தீர்ப்பிற்காக இம்பீச்மெண்ட் மோஷன் போனதே கிடையாது. இப்பதான் அது நடந்திருக்கு முதல் முறையா.
இப்ப நீங்க என்ன அந்த உங்களுக்கு எதிராக அந்த தீர்ப்பு இருக்கு, அவ்வளவுதானே.
அவர்களோட வாக்கு வங்கிக்கு எதிராக தீர்ப்பு இருக்கு.
உங்க வாக்கு வங்கிக்கு, உங்க அரசியலுக்கு எதிராக இருக்கு, உங்க மத அரசியலுக்கு எதிராக இருக்கு அந்த தீர்ப்பு. அதனால இப்ப நீங்க வந்து அவர் மேல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்திருக்கீங்க. வேற என்ன காரணம் இருக்கு இப்ப அவர் மேல சொல்லுங்க பாப்போம். அப்ப நீங்க வேண்டுமென்றே ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை இங்க கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, அது ரைட்டு, இப்ப சபரிமலைக்கு இந்துக்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு தான் ஆரம்பத்துல வந்துச்சு.
ஆமா,
அனைத்து வயது பெண்களினரும் அங்க போக முடியாது, அவங்க போகக்கூடாதுங்கிறது இந்துக்களோட நம்பிக்கை. எந்த பெண்களும் இனி எந்த உண்மையா இருக்கக்கூடிய எந்த பெண்களும் போகணும்னு ஆசைப்பட்டதும் கிடையாது. ஏன்னா பெண்களே போகக்கூடாதுன்னு இல்லை, நல்லா நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அனைத்து வயதினரும் போக முடியாதுங்கிறது தான் இருக்கு. ஒரு சில குறிப்பிட்ட வயதுக்குட்பட்ட பெண்கள் போக முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை இருக்கு. அது எல்லா பெண்களும் ஏத்துட்டு இருக்காங்க, அதை அவங்க நம்புறாங்க. அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? யாரு கேட்டாங்களா வந்து உங்ககிட்ட? யாரும் கேட்கலையே. கேட்காம எவனோ ஒருத்தன் போட்ட ஒரு வழக்குல ஒரு தீர்ப்பு வந்தது. அதுவும் போட்டது, அந்த வழக்கை போட்டது யாரும் ஒரு துளுக்கு அந்த வழக்கை போட்டா அந்த வழக்குல ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அந்த தீர்ப்பு வந்த போது கூட நியாயமாக அந்த தீர்ப்புக்கு இந்துக்கள் மேல்முறையீடு போறோம்னு சொல்லிதான் அந்த வழக்குல போனாங்களே தவிர, உங்களை மாதிரி அந்த ஜட்ஜு பேர் என்ன, அந்த ஜட்ஜோட ஜாதி என்ன, அவர் மதம் என்ன, அவர் இப்படி அப்படி அதெல்லாம் யாருமே இங்க சொல்லலையே. அவர் மேல இம்பீச்மெண்ட் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எங்கேயுமே யாருமே இங்க போகலையே. பிஜேபி கட்சி அன்னைக்குன்னா இம்பீச்மெண்ட் போனாங்களா? போகலையே, யாரும் போகலையே. அப்ப எது உண்மையான பாசிசம்? இப்ப இவங்க செய்து கொண்டிருக்கிறது தான் உண்மையான பாசிசம்.
இவங்க சரி
உங்களுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா உங்களால அதை ஏற்க முடியாது. அதுதான் உண்மையான பாசிசம். அதுதான் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் அங்க இதை வந்து சொல்லியிருக்காரு. அப்ப எதுக்கு நீ இம்பீச்மெண்ட் கொண்டு வந்த அப்படிங்கிறதுக்கு அது ரொம்ப தெளிவா அவர் வந்து அந்த இடத்துல வந்து அவர் பேசியிருக்கார். ஸோ நேற்றுக்கு அமித்ஷா அவர் வந்து உண்மையிலேயே வந்து எப்படி சொல்றது, இன்னைக்கு அவர்களை வந்து வைத்து செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அவர் நேற்றுக்கு வந்து பண்ணியிருக்கார். அதாவது என்ன இவங்க நினைக்கிறாங்கன்னா, நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஜுடிஷியரி, எலெக்ஷன் கமிஷன், அந்த மாதிரியான இந்த நிறுவனங்கள், இந்த அமைப்புகள், இதெல்லாத்தையும் வந்து பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து அவர்கள் செய்துட்டு கொண்டிருக்கிறார்கள். நாட்டின் அதாவது ஒரு முறையின்மையை நாட்டில் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு கொள்கையா வச்சிருக்காங்க இவங்களுடைய அரசியலுக்காக. அடுத்ததாக அமித்ஷா பேசும்பொழுது என்ன பேசியிருக்காருன்னா, இந்த இல்லீகல் இமிகிரன்ஸை பத்தி பேசும்பொழுது சட்டவிரோத குடியேற்றக்காரர்களை வந்து நாங்கள் நிச்சயமாக என்ன எதிர்ப்பு வந்தாலும் அகற்றுவோம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த சிஏஏ, அதுக்கடுத்து வந்து ஆர்டிகல் 370, இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அமல்படுத்தப்படும் கடுமையாக, அது NRC போன்றவைகள்லாம். ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரியான வெளியூர்ல இருந்து வர குடியேற்றக்காரர்கள்னாலதான் நீங்க வந்து அவர்களுக்கு வாக்குரிமை பெற்றுக்கொண்டு இவர்கள் இந்த மாதிரியான கலவரங்களோ இல்லை நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையை குலைக்கக்கூடிய வேலைகளையோ தொடர்ந்து வந்து செய்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டுக்கள் வந்து இருக்கக்கூடாது, அவங்களுடைய ஓட்டுரிமைகள் பறிக்க. நீங்க இப்போ உங்க ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இந்த நாட்டுல யார் முதல்வராக இருக்கணும், என்னுடைய மாநிலத்துல யார் முதல்வராக இருக்கணும், என் நாட்டுல யார் பிரதமராக இருக்கணும் அப்படிங்கறத யார் நிரூபிக்கணும்? இந்த மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய நாம தானே அதை முடிவு பண்ணணும். அதை விட்டுட்டு எங்கிருந்தோ வந்து ஊடுருவற்காரர்களா இதை வந்து தீர்மானம் பண்ணுவாங்க. இன்றைய நிலைமை அப்படித்தானே இருக்கு. ஊடுருவி ஊடுருவி இப்ப அந்த ஒரு ஒரு மாநிலமும் இந்த அப்பீஸ்மெண்ட்டுக்காக தானே அவர்கள் இந்த ஊடுருவக்காரர்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்காங்க. கடைசியா என்ன ஆகும்னா இவங்களே தூக்கிட்டு அந்த ஊடுருவக்காரர்கள் தான் ஜெயிக்கப்படுறார்கள். இதுதான் லண்டன்லயும் மற்ற நாடுகள்லையும் இன்னைக்கு இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ்ல நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது ஒரு நாளும் இங்க நடக்காது அப்படிங்கிறதை இன்னைக்கு அமித்ஷா மிகவும் தெளிவாக பேசியிருக்கிறார்கள். மொத்தத்துல இன்னைக்கு என்னெல்லாம் இந்த எதிர்கட்சிகள் ஏதோ நாங்க பெருசா அதான் என்னது அதாவது கேள்விகள் கேட்டுட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்ற அந்த பதில வந்து உன்னால உட்காந்து கேட்டுக்க முடியாம நீ அங்கிருந்து ஓடி வந்த பைய வெளியில ஓடி வந்துட்டு என்ன சொன்னாலாம், நான் வந்து என்னது நான் கேள்வி கேட்ட உடனே எனது கேள்விகளை கேட்ட உடனே அவர் பயந்துட்டாரு, வில வெளுத்து போயிட்டாரு, நடுங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு.
எனது கேள்விகளுக்கு அமித்ஷா கைகள் நடவடிக்கை நடுங்க ஆரம்பிச்சது.
ஏன்னா இப்ப நம்ம ஆபீஸ்ல நைனிகா இருக்கு, அந்த குழந்தை, சின்ன குழந்தை. அது என்ன பண்ணும் அப்படின்னா பூனையை பார்த்தா அது பயந்து நிற்கும். ஆனா இது வேகமா போகும்பொழுது பூனை ஓடிருச்சுன்னு வச்சுக்கோ, அத்தை பூனை என்ன பார்த்து பயந்துருச்சு அப்படிங்கும். அந்த மாதிரி பூனை என்னமோ அது ஒன்றும் இதுதான் பூனையை பார்த்து பயந்து ஓடி வந்திருக்கோம். ஆனா நம்ம கிட்ட வந்து சொல்லும் பூனை என்னை பார்த்து பயந்து ஓடிருச்சு அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கு இப்ப ராகுல் காந்தியோட நடவடிக்கைகள். ஆனால் மொத்தத்தில் அமித்ஷாவினுடைய பேச்சு என்பது வரவேற்கக்கூடியது. எதிர்கட்சிகளுக்கு ஒரு சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறார் என்றே சொல்லலாம்.